நேத்தி உங்க ஐ மீன் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மே பதினெட்டு நிறைய இடத்துல வந்து அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி வந்து ஆஹ், நினைவு கூர்ந்தாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட்டு?
காலமெல்லாம் புலிக்குகையில் நீ தங்கினாய், கண்மூடி இன்று நீ படமாய் தொங்கினாய், பூமாலை உன்படத்தில் போட்டார் பார்த்தோம், போட்டவனே நஞ்சு மாலை ஏற்றார் பார்த்தோம், நீ மடியவில்லையடா உன் கதை முடியவில்லையடா, ஓ வீரனே உங்கள் மண்ணில் அப்படி என்று தொடங்குகிற கவிஞர் காசியானந்தன் வரிகள் காதுகளை செவுடுகளாக்கிய வெடிகுண்டு சத்தங்கள், பிஞ்சு குழந்தைகளின் வயிற்றில் பாய்ந்த ஏவுகணை எரிக தாக்குதல், மார்பில் பால் குடித்து கொண்டிருந்த மகள் கூட மரணத்திலேயே பால் குடித்த தமிழ் பேரினம்.